பேராக் மாநிலத்தில் இந்தியர்களின் நில விவகாரங்கள் தீர்வு காணப்பட்டுள்ளதுடன் 6 மாதங்களில் ஆலயங்களுக்கும் இந்திய அமைப்புகளுக்கும் 27 லட்சம் ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் பல ஆண்டு காலம் இந்தியர்கள் எதிர்நோக்கி வந்த நில விவகாரங்களில் 80 விழுக்காடு தீர்வு காணப்பட்டுள்ளது. இன்னும் எஞ்சியுள்ள 20 விழுக்காடு நில விவகாரங்களுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான அரசாட்சிக் குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறப்பட்டார். ஆகவே இந்தியர்களின் பிரச்சினைகளை நிறைவு செய்வதற்கு தம்மால் முடிந்த அளவில் உதவிகளை செய்து வருகிறேன். அதேபோல் மஇகாவை கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் பாகுபாடின்றி உதவிகள் வழங்கி வருவதாக அவர் விளக்கினார். இன்று இங்குள்ள மாநில அரசாங்க செயலகத்தில் உள்ள பல்நோக்கு மண்டபத்தில் நடைபெற்ற சமூக அமைப்புகளின் பொறுப்பாளர்களிடம் நடத்திய சந்திப்பிற்கு பின்னர் அவர் இவ்வாறு கூறினார். இந்திய சமூகம் ஒன்றுபட வேண்டும். ஒற்றுமை வழியே அரசாங்கத்திடமிருந்து அதிகமான நன்மைகளை பெற முடியும். அந்த வகையில் ஆலயங்கள், தமிழ் பள்ளிகள் மற்றும் பொது இயக்கங்களுக்கு 27 லட்சம் மானியம் வழங்கியதுடன் வசதி குறைந்த மாணவர்களுக்கு நிதி, மருத்துவ நிதி, தனித்து வாழும் தாய்மார்களுக்கு நிதி வழங்கப்பட்டதாக சுங்கை சட்டமன்ற உறுப்பினர் ஆ. சிவனேசன் மேலும் தெரிவித்தார்.
சரி, பேராக் மாநிலத்தில் இந்தியர்களுக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு, அதாவது 3 பிரிவாக, ஒன்று வந்து இந்து ஆலயங்களுக்கு, இரண்டாவது வந்துட்டு தமிழ் பள்ளிகளுக்கு, மூன்றாவது இந்திய அரசு சாரா இயக்கங்களுக்கு இந்த 6 மாதத்தில் வந்துட்டு கொடுக்கப்பட்ட நிதி. அதாவது வந்துட்டு இந்த நிதி கொடுப்பதை வந்துட்டு நம்ம ஆரம்பிப்பதே 3வது மாதம் தான். பட்ஜெட் முடிஞ்சு நம்ம 2வது மாதத்துக்கும் பிறகு தான் நம்ம வந்துட்டு அந்த நிதி நம்மக்கிட்ட வந்து சேர்க்கப்படும். பிறகு 3வது மாதத்தில் நிதி கொடுப்ப ஆரம்பிப்போம். 3, 4, 5, 6 இந்த 4 மாதத்தில் கொடுக்கப்பட்ட நிதி இது. அதாவது வந்து ஆலயங்களுக்கு வழங்கப்பட்டது 1.501675 மில்லியன். அடுத்து வந்துட்டு அரசு சாரா இயக்கங்களுக்கு 6,61,266.16 சென்ட். அப்புறம் வந்து தமிழ் பள்ளிகளுக்கு இதுவரை வழங்கியது வந்து 5,15,000 ரிங்கேட்டு. மொத்தம் வந்துட்டு இது 2.7 மில்லியன், 728 மில்லியன். இதில் வந்துட்டு சீக்கியர்களுக்கும் வந்துட்டு 5 லட்சம் வெள்ளி நிதி ஒதுக்கீடு பண்ணோம். அதுவும் என் கீழே தான் வருது. சீக்கியர்களுக்கு ஏறக்குறைய வந்து 4,85,000 ரிங்கேட் வழங்கப்பட்டுருச்சு. அவர்களுக்கு வந்து நிதி இன்னும் கூட கேட்டிருக்காங்க, அதுவும் அவர்களுக்கு வழங்கப்படும். சீக்கியர்களுக்கு வந்து இப்போ 5 லட்சம் வெள்ளியாக இருக்கிறது வந்து ஏறக்குறைய 6 லட்சம் வெள்ளிக்கிட்ட இந்த வருட இறுதி வரைக்கும் வழங்கப்படும். இதற்கும் அதிகம் இது அடுத்து மற்றொன்று வந்துட்டு பேராக் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்துக்கு 50,000 ரிங்கேட்டு, டயரா முவாலிம் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்றத்துக்கு 10,000, அப்புறம் வந்து பத்தாங் படாங் தலைமை ஆசிரியர் சங்கத்துக்கு 10,000, அதுவும் வழங்கப்பட்டு விட்டது. பிறகு வந்துட்டு KPKT என்று கூறப்படும் ஊராட்சித்துறை, வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சின் கீழே இருக்கும் நிதியில், முஸ்லீம் அல்லாத ஒரு நிதியில் ஒரு 22 ஆலயங்களுக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கு. அந்த எண்ணிக்கை வந்து ஏறக்குறைய 6,28,000 இருக்குது. பாரங்கள் எல்லாம் ஒப்படைச்சாச்சு. அது அந்த தொகை நான் சிபாரிசு செஞ்ச தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதில் யார் யாருக்கு கிடைக்கலையோ அவர்களுக்கும் வந்து மாநில அரசாங்கம் அந்த நிதியை வழங்கும். அப்போ மொத்தம் வந்துட்டு இது வரைக்கும் ஏறக்குறைய வந்துட்டு 4.2 மில்லியன் ஒதுக்கீடு இதுவரை ஆலயங்களுக்கு, தமிழ் பள்ளிகளுக்கு, அரசு சாயா இயக்கங்களுக்கு. மஇகா தலைவர்களும் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்ட நீண்ட காலமாக மாயிக்காவில் இருக்கிற தலைவர்களும் இருக்காங்க. இப்போ அவர்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு என் மேலே. நான் அந்த பொறுப்பில் உக்காந்துருக்கிறேன்னா அல் எவால் மஷரக்கா இந்தியான்னு ஒன்று இருக்குது. அது அல் எவால் மஷரக்கா இந்தியா DAP PKRனு இல்லை, பக்கத்தான் VN இல்லை, அல் எவால் மஷரக்கா இந்தியா. இங்கே 4 லட்சம் இந்தியர்கள் இந்த மாநிலத்தில் வாழ்கிறாங்க. அது சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து இந்தியர்கள்ன்ற ரீதியில் அனைவருக்கும் செய்ய வேண்டியது என்னோடய சேவை. அதை தான் நான் இப்போ செஞ்சுட்டு வரேன்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.